அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது தையிட்டி விகாரை பிரச்சனை. இந்த தையிட்டி விகாரை பிரச்சனைக்கு பின்னாடி தொடர்ச்சியாக மக்களிடையே வந்து பல்வேறுபட்ட கருத்துக்கள் வந்து பேச பொருளாக இருக்கிறது. இது அரசியல் பிரச்சனை ஆவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அவர்களுடைய பார்வையில் இருந்து கொண்டு ஒரு சில கருத்துக்களை தெரிவித்துக்கிறார்கள். சரி, அது என்ன சம்பந்தமான விடயங்கள், இதில் வந்து என்ன அரசியல் சம்பந்தமான விடயங்கள் இருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமர்த்தி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, தையிட்டி விகாரை பிரச்சனை இப்போ பல்வேறுபட்ட கோணங்களில் பார்க்கப்படுகிறது. இந்த அனுர அரசாங்கம் இந்த தையிட்டி விகாரையை விடுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. என்ன காரணம்னு சொன்னால், இந்த கேள்வியே ஊடகங்கள் வந்து கேட்கின்ற பொழுது குறிப்பிட்ட என்பிபி அரசாங்கத்தினுடைய அமைச்சராக இருக்கின்ற திரு சந்திரசேகரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சொல்லியிருந்தார், மக்களினுடைய விருப்பத்துக்கு ஏற்ற வகையில் தான் நாங்கள் இதனை செய்வோம் அப்படின்னு சொல்லியும், மக்களுடைய விருப்பத்துக்கு எதிர்மாறாக நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லியும் ஆரம்பத்தில் சொன்ன நான் சந்திரசேகரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்பி சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னால், இது வந்து கோயில்களை வந்து இடிப்பது வந்து சட்டவிரோதமான குற்றம், அது மட்டும் இல்லாமல் இது வந்து பூஜை நடக்கிறது, இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இது சம்பந்தமாக பூஜை நடக்கிற கோயில் வந்து கட்டுவதற்கு விட்டவர்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கிறார்கள் அப்படின்ற வகையில் அவர் தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தார். ஆனாலும் மக்களுடைய பார்வையில் வந்து பல்வேறுபட்ட சந்தேகங்களை உண்டு பண்ணுகிறது. குறிப்பிட்ட காணியினுடைய பிரச்சனையை பார்க்கின்ற பொழுது ஒரு 4-5 பேர் தான் இதை வந்து பிரச்சனை கொடுக்கிறார்கள். மற்றவர்கள் வந்து தங்களுடைய பகுதியை தங்களுடைய வேலைகளை பார்த்து கொண்டு போகிறார்கள், தங்களை தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி நிற்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும், குறிப்பிட்ட இந்த காணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரசியல் கட்சியினுடைய உறவுக்காரர் ஒருவருடைய காணி இதனால் இருப்பதனாகவும் நெருங்கிய உறவுக்காரர்கிட்ட காணி இருப்பதனாலும் அந்த காணியை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறான விஷயங்களில் வந்து மக்களை பகடக்காய்களாக வைத்துக்கொண்டு ஒரு சில கட்சிகள் ஈடுபடுவதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஏற்கனவே நான் பகிர்ந்திருந்தேன், ஒரு சில கட்சிகள் இந்த விகாரை கட்டுவதற்கு உடந்தையாக இருந்த கட்சிகள் கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய அரசியல் லாப நோக்கத்துக்காக சேர்ந்து நின்று கொண்டு இதனை இடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நாளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து தயாராக இருக்கிறார்கள் மக்கள். இந்த வகையில் அறைகூவல் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்களின் ஊடாக விடுக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட ஒரு கட்சியினுடைய ஊடக பேச்சாளராக இருப்பவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்திரணி அவர்களும் கூட சொல்லியிருந்தார், நாளைக்கு மக்கள் எல்லாருமே வந்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லியும் தாங்கள் வந்து எதிர்பார்ப்பதாகவும் அளவுக்கு அதிகமான மக்கள் வந்து இந்த காணியை மீட்பதற்கு வந்து குரல் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தார். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்க சொன்னால் மக்களினுடைய கருத்துக்களாக பார்க்கின்ற பொழுது எதுக்காக நீங்கள் எங்களை அழிக்கவா, நீங்கள் உலகாலமாக இருந்து என்ன செய்தீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட பிழையான கருத்துக்களை வந்து மக்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் குறிப்பிட்ட கட்சியினரோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து இதில் வந்து பாதிக்கப்பட போவதில்லை. அல்ல அவர்கள் தாங்கள் முன்னுக்கு நின்று கொண்டு பின்னால் வந்து மக்களை வாங்கணும்னு சொல்லியும் கேட்க போவதில்லை. மக்களை முன்னால் அனுப்பிவிட்டு தாங்கள் பின்னால் நின்று கொண்டு தான் செயற்பட போகிறார்கள். இதனால் பாதிக்கப்பட போகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களாகத்தான் இருப்பார்களே ஒழிய குறிப்பிட்ட அந்த அரசியல்வாதிகளோ அரசியல் கட்சிகளோ வந்து இப்போ பாதிக்கப்பட போவதில்லை அப்படின்றதான் உண்மையான விஷயமாக இருக்கிறது. அதிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் சிலர் அரசாங்கத்தோடு இருந்தவர்கள் கூட வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அரசாங்கத்துக்கு எதிராக அல்ல தங்களுடைய அரசியல் லாப நோக்கத்துக்காக செயற்படுவதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. மக்கள் வந்து சிந்திக்கிறார்களோ இல்லையோ தெரியவில்லை. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இது சம்பந்தமாக சுமூகமான ஒரு முடிவை சொல்லியிருந்தார். இதனால தான் இந்த விகாரனுடைய பிரச்சனை இவ்வளவுக்கு பெரிய பிரச்சனையாக வந்ததுமே வந்து டாக்டர் அர்ச்சுனா சொன்ன கருத்தை ஏற்காத மக்கள். ஆனால் அரசாங்கம் அந்த நிலைமையில தான் அரசாங்கம் இருக்கிற அந்த மக்களுக்குரிய ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்கணும்னு சொன்னால் ஒன்றில் மாற்று காணிகளை கொடுப்பது அல்லது வந்து இந்த காணிக்குரிய பெறுமதியை கொடுப்பது, இது சம்பந்தமாகத்தான் அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டு கருத்தை வந்து சொல்லியிருந்தார். ஆனால் இதனை ஏற்றுக்கொள்வதற்கு யாருமே தயாராக இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த காணிகளுக்குள்ள வந்து மக்களுடைய பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட சர்ச்சைகளான கருத்துக்கள் இருக்கிறது. ஏன் வழக்கு தாக்கல் போடவில்லை என்று சொன்னால் காணிக்கான உறுதிகள் அல்லது அதுக்கான உரிமையான பத்திரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லியும் ஒரு பேசு பொருள் இருக்கிறது. அதே போல் மக்களிடம் பொதுவான கருத்துக்களை கேட்கின்ற பொழுது, அல்லது இலங்கையில் அல்ல யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற மக்களை கேட்கின்ற பொழுது ஒரு சிலர் இல்லை அது அவர்களுடைய காணி, அவர்கள் தான் கட்டாயம் வாழ வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் பலர் வந்து இந்த பிரச்சனையை வந்து பெருசாக விரும்புகிறார்கள். விகாரை கட்டியாச்சு, இதுக்கு பிறகு வந்து இந்த பிரச்சனையை வளர்த்து கொண்டு போகாமல் மாற்று காணிகளை எடுத்துக்கொண்டு ஒதுங்கி போவது நல்லது அப்படின்னு சொல்லியும் பலர் வந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்கிறார்கள். இதில் வந்து ஒரு சிலர் வந்து அந்த காணிகளை இல்லை தங்களுக்கு தேவைதான் சொல்லி காணியினுடைய உரிமையாளர் நிற்பதற்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சியினுடைய நெருங்கின உறவினர் ஒருவர் அந்த அரசியல் கட்சியினுடைய பலத்தை வைத்துக்கொண்டு மக்களை வந்து திசை திருப்புகிறார் அப்படின்னு சொல்லியும் பேசப்படுகிறது. இதனோட உண்மைத்தன்மை கண்டுபிடிப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இதுவரை வழக்குகள் இல்லை, அல்லது வந்து நீதிமன்றம் செல்லவில்லை, போலீஸில் வந்து ஒரு முறைப்பாடு இல்லை. இப்படியாக இருக்கின்ற பொழுது இதனுடைய பிரச்சனை அப்படின்றது கேள்விக்குறியான ஒரு விஷயமாக இருக்குது. காணி கிடைக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் திரு வேதநாயகம் அவர்கள் வந்து ஏற்கனவே சம்பந்தம் நான் மக்களுடன் பேசினேன் அப்படின்னு சொல்வார். மக்கள் வந்து தங்களுடன் பேசவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். அப்போ இதில் வந்து யாருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்வது அப்படின்றது உண்மையில் வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. இல்லை நாளை பேரணி அப்படின்ற பொழுது நாளை ஒரு பிரச்சனை வந்தால் இந்த பிரச்சனைக்கு முகம் கொடுப்பது யார்? ஒருவருக்கு ஒரு உயிரிழப்போ அல்லது வந்து உடலில் வந்து ஒரு ஒரு காயங்கள் வருகின்ற பொழுது இதுக்கு வழக்கு நடத்துவது யார்? வழக்கு நடத்துவார்களா இல்லை அவர் ஓடி ஒதுங்கி விடுவார்களா இப்படி என்று சொல்லி மக்கள் வந்து பல கோணங்களில் வந்து கேட்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட காணியினுடைய பிரச்சனைக்கு நாளை மக்கள் வந்து அணி திரள்வார்களா இல்லையா அப்படி என்று சொல்வதும் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அநேகமான மக்கள் சில வலைத்தளங்களில் வந்து பார்த்தீங்க சொன்னால் கதைக்கின்ற போது சொல்கிறாங்க, இல்லையா இதுக்கு போயிட்டு நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்ததுக்கப்புறமாக நாங்கள்லாம் தெரிய வேண்டி வரும் கோர்ட் கேஸ் அப்படின்னு சொல்லி. ஆனால் யாருமே காணிக்காரரோ காணி உரிமையாளர்களோ அதை செய்ய சொன்ன அரசியல்வாதிகளோ யாருமே வர மாட்டார்கள் அப்படின்ற வகையிலும் வந்து மக்களுடைய கருத்துக்கள் இருக்குது. இதில் வந்து அர்ச்சுனா சொன்னதை வந்து ஏற்றுக்கொண்டு அர்ச்சுனா சொல்கின்ற கருத்துக்கள் சரியான வகையில் இருப்பதனால அர்ச்சுனாவை தலைமையாக ஏற்றுக்கொண்டு அவரை கூட்டிக் கொண்டு போய் குறிப்பிட்ட விகாராதிபதியிடம் அல்லது வந்து அந்த இராணுவ தளபதியிடமோ அல்லது வந்து போலீசாரிடமோ சென்று இதுக்கான சரியான முறைப்பாட்டை கொடுத்து இந்த காணிகளை வந்து இருக்கிற காணிகளை மீட்டுக்கொண்டு மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதில் வந்து அர்ச்சுனா வளர்ந்து விடுவாரோ என்கின்ற ஆதங்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த கட்சிகள் எல்லாமே சேர்ந்து நின்று அர்ச்சுனாவுக்கு எதிராக குரல் கொடுப்பதற்கு நாளை தயாராக இருக்கிறார். அதுதான் உண்மையான நோக்கமாக இருக்கிறது. அர்ச்சுனாவுக்கு எதிராக குரல் கொடுப்பதற்காக முழு பேரும் ஒன்று சேர்ந்து மக்களை பகடக்காய்களாக அர்ச்சுனா வளர்ந்துவிடக்கூடாது என்பதற்காக இவ்வாறான செயல்களில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி மக்களுடைய ஒரு பேசு பொருளான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. உண்மையில மக்கள் சொல்வது வந்து சரியாக இருக்கிறது. மக்களுடைய தீர்ப்பு வந்து சரியான வகையில் இருக்கிறது தான் உண்மையான விஷயம். டாக்டர் அர்ச்சுனா வளர்ந்து விட்டால் தங்களினுடைய அரசியல் களம் வந்து இல்லாமல் போயிடும், அல்லது தங்களுடைய பொய்யான இந்த அரசியல் வந்து இல்லாமல் போயிடும். இந்த பொய்யான அரசியல் வாழ்க்கையை நாங்கள் வந்து கொண்டு நகர்த்த முடியாது அப்படின்ற நோக்கத்துக்காகவும் இவ்வாறான செயல்களில் குறிப்பிட்ட அரசியல் கட்சிகள் ஈடுபடுகின்றனவா அப்படின்னு சொல்லி யோசிக்க தோன்றுகிறது. நாளை ஆர்ப்பாட்டத்துக்கு வருகின்ற மக்களின் அளவை கொண்டு தான் மிச்ச முடிவுகள் எடுக்கப்படும். ஆனால் அதுக்கு முன்பதாக போலீசார் வந்து அங்கே பாதுகாப்புகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதையும் வந்து ஒரு சில வலையொலிகளில் வந்து காணக்கூடியதாக இருக்குது. என்ன சொன்னால் போலீசார் இன்றைய வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே தங்களுடைய பாதுகாப்பு கடமைகளில் வந்து ஈடுபட்டு இருப்பது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அந்த குறிப்பிட்ட விகாரையில் வந்து போலீசாரும் இராணுவத்தினரும் காவல் கடமையில் இருக்கிறதையும் வந்து காணக்கூடியதாக இருக்குது. அதனால் குறிப்பிட்ட விகாரை காணிக்குள் செல்வதே வந்து கஷ்டமாக இருக்கும். அங்கே முதல் ரோட்லேயே வந்து அவர்கள் வந்து பாதைகளை வந்து தடை செய்து உள்ளே வர விடாதவாறு அவர்கள் நிற்கக்கூடிய விஷயங்களும் வந்து இருக்குது. ஏற்கனவே அப்படி தான் நின்றார்கள். வீதிகளில் நின்று இவர்கள் போராடிட்டு வர வேண்டிய நிலைமையில தான் இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் வந்து மக்கள் நாளை வந்து திரண்டு அணி திரண்டு போவார்களா இல்லையா, போகின்ற பட்சத்தில் வந்து போலீசார் தடியடிகளை பாவிக்கிறார்களா இல்லது வந்து கைது செய்கிறார்களா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. என்னென்னு சொன்னால் இந்த காணி வந்து தனியாற்ற காணி, அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தனியாற்ற காணிகள் என்கின்ற பொழுதும் அதுக்கு வந்து சட்ட நடவடிக்கை மூலமாக குறிப்பிட்ட காணியினுடைய உரிமையாளர்கள் அந்த காணியை வந்து உரிமை கோர முடியும். சட்டத்தை தாண்டி அவர்கள் செயற்படுகின்ற பொழுது போலீசாரும் வந்து அதற்கான தங்களுடைய சட்டங்களை பாவிப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதாகவும் மக்களிடையே வந்து சொல்லப்படுகிறது. உண்மையில் பார்க்கலாம் இதில் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு சாத்தியக்கூறான விஷயங்கள் இருக்கிறது. மக்கள் வந்து உண்மையில் அந்த காணிக்கு எதிராக ஒரு குரல் கொடுக்கிறார்களா இல்லை ஆதரவாக குரல் கொடுக்கிறார்களா அப்படின்றது எல்லாமே வந்து நாங்கள் பொறுமையாகத்தான் பார்க்க வேண்டும், பொறுமையாகத்தான் அதனை வந்து அணுக வேண்டும். ஆனால் பலர் வந்து இப்போ இன்னொரு விஷயத்தை சொல்கிறாங்க, டாக்டர் அர்ச்சுனா வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அளவுக்கு அதிகமாக மக்களினுடைய பிரச்சனைகளை கையில் எடுப்பதால் மக்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை நம்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனாவுடைய எதிர்காலத்தினுடைய நல்ல ஒரு திட்டங்களை வந்து யோசித்து முடிவெடுக்கிறார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இல்லை அர்ச்சுனா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வலையொலியில் வந்து இந்த தையிட்டி விகாரைக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் பிரச்சனைகளை வந்து வெளிக்கொண்டு வந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ளே இருக்கின்ற உட்பூசல்கள் அல்லது வந்து இது சம்பந்தமாக மக்களுக்கு வந்து சரியான வகையில் வந்து மக்களை வழிநடத்தவில்லை அப்படின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் கொண்டு வந்தார்கள். அதுக்கும் வந்து ஒரு சிலர் மாற்றுக்கருத்து சொல்லியிருந்தாங்க, டாக்டர் அர்ச்சுனா வந்து பொய் சொல்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு சில ஊடகங்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா எல்லாவற்றையும் ஆதாரங்களோடு வீடியோக்களோடும் புகைப்படங்களோடும் வெளியிடுவதால் வந்து இதில் வந்து பொய் சொல்வார்களா அப்படின்ற என்று சொல்பவர்கள் வந்து அதனை வந்து நிரூபிக்க வேண்டும். இதனை விடுத்து சும்மான பொய்யான பிரச்சாரத்தையும் வந்து ஒரு சிலர் வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு வந்து இதில் கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே போல் நாளை பேரணியோ ஆர்ப்பாட்டம் இடம் வருகின்ற பொழுது பார்க்கலாம் என்னென்ன பிரச்சனைகள் வருகிறது, எத்தனை பேருக்கு வந்து இதில் வந்து ஈடுபடுகிறார்கள், இதனால் வந்து மக்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கிறதா, போலீசார் வந்து இதனை வந்து கண்ணியமான முறையில் நடத்துவார்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. ஆனால் என்பிபி அரசாங்கம் வந்து டாக்டர் அர்ச்சுனா போன்ற விடயங்களில் வந்து பார்த்திங்கன்னா அநேகமான இடங்களில் தலை போடுவது என்ன காரணம் சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய வளர்ச்சி வந்து இங்கே தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆளுங்கட்சியும் சரி எதிர்க்கட்சிகளும் சரி அது மட்டும் இல்லாமல் எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி அரசியல்வாதிகளும் சரி டாக்டர் அர்ச்சுனாவுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காகத்தான் மும்முரமாக செய்யப்படுகிறார்கள் என்பது இந்த ஒரு சில விடயங்களிலிருந்து காணக்கூடியதாக இருக்கிறது. பார்க்கலாம் நாளை என்ன நடக்கிறோன்னு சொல்லி மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.